அனைவருக்கும் ஜெய் ஜினேந்திரா. ஆஷ்டானிக் பருவம். அஷ்டா மீன்ஸ் 8, ஆனிகா மீன்ஸ் எவ்ரிடே. இது சாஸ்வத பருவங்களில் ஒன்று. இயற்கையாகவே காலம் காலமாக இருந்து வருகின்ற பருவமாகும். இதை நிரந்தர பருவங்கள் என்பர். இப்பருவங்கள் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என எல்லா காலங்களிலும் நிரந்தரமாக இருக்கும். இப்பருவம் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி, கார்த்திகை, பங்குனி மாதங்களில் சுக்லபக்ஷத்தில் அஷ்டமி முதல் பௌர்ணமி வரை 8 நாட்கள் வரை கொண்டாடப்படுவதால் ஆஷ்டானிக்கம் என்கிறோம். இது ஆன்மீக சாதனைக்கான பருவமாகும். ஆன்மாவின் பற்றற்ற தன்மையை அதிகரித்தலே இப்பருவத்தின் நோக்கமாகும். சமண ஆச்சாரியர்களால் கருணானுயோகம் அருளப்பட்டது. அதில் மூவுலகம், அதாவது மேலுலகம், மத்திய உலகம், கீழுலகம் பற்றி கூறப்பட்டுள்ளது. இவற்றில் மத்திய உலகத்தில் உள்ள எண்ணிலா தீவு சமுத்திரங்களில் 8வது தீவே நந்தீஸ்வர தீவாகும். இந்த தீவின் சிறப்பு தேவர்கள் வருகை தருவதாகும். நந்தீஸ்வர தீபத்தில் 4 பக்கங்கள் உள்ளது. ஒவ்வொரு திசையிலும் அஞ்சனமலை 1, ததிமுகமலை 4, ரதிகரமலை 8 என 13 மலைகள் உள்ளன. மொத்தமாக 4 பக்கங்களிலும் சேர்த்து 52 மலைகள் உள்ளன. அவைகளின் மேலே இயற்கையாகவே அமைத்த 52 ஜினாலயங்கள் உள்ளன. அதில் அஞ்சனமலை மேகம் போன்றும் நீலமணியை போன்று கருமை நிறம் உடையது. இது 84,000 யோஜனை உயரம் உடையது. ததிமுகமலை ஸ்படிகமணி போன்று, அதாவது தயிர் பாலை போன்று வெண்மை நிறம் உடையது. இது 10,000 யோஜனை உயரம் உடையது. ரதிகரம் பல சிவப்பு மணி வண்ணமானவை, பார்ப்பவரை கவரக்கூடிய பொன்னிறம் உடையது. இது ரதிகரம் என்பதற்கு கவர்ச்சி என்று பொருள். இது 1000 யோஜனை உயரம் உடையது. நந்தீஸ்வர தீபத்தில் உள்ள இயற்கை ஜினாலயங்களில் உள்ள ஜினபடிமையின் உயரம் 500 வில் ஆகும். கிழக்கு திசையில் கல்பவாசி, தெற்கு திசையில் பவனவாசி, மேற்கு திசையில் வியந்தரர், வடக்கு திசையில் தேவர்களும் இந்திரர்களும். நந்தீஸ்வர தீபத்தின் இயற்கை ஜினாலயங்களில் 108 கந்தக்குடியிலுள்ள ஜின்ன பிம்பங்களுக்கு சிறந்த நீர், சந்தனம், அரிசி, நல்மலர், சரு, தீபம், தூபம், கனிகள் என் வகை பொருட்களை சொர்க்கத்திலிருந்து கொண்டு வந்து பூஜை செய்கின்றனர். மனிதர்களிடம் நந்தீஸ்வர தீபம் செல்ல ஆற்றல் இல்லை. அதனால் ஜினாலயத்தில் நந்தீஸ்வரர் ஸ்தாபனை செய்து பூஜை செய்கின்றனர். இந்த நாளில் சித்த சக்கர விதானமும் செய்ய உண்டு. முக்தி அடைந்த உயிர்களை சித்தர் என்பர். பிறவி தொடர்பிலிருந்து விடுபட்டவர், அனந்த ஞானம், அனந்த தரிசனம், அனந்த சுகத்திலிருந்து விடுபட்டவர், 8 கர்மங்களை அழித்தவர், விருப்பு வெறுப்பு அற்றவர், இவர்களே சித்தர் ஆவார். அவர்கள் சமூகம் சித்த சக்கரம் எனப்படும். இதில் சித்தர்களுக்கு பூஜை செய்யப்படும். இந்த 8 நாட்களும் தூய உணவு, தூய சிந்தனை, மிக பொருள் விரும்பாமல் ஆன்ம சிந்தனையுடன் இருக்க வேண்டும். நந்தீஸ்வர தீபம் உள்ள இடங்கள்: டெல்லி ஹஸ்தினாபூர், சிகர்ச்சி, நந்தீஸ்வர ஐடோல், மேல் சித்தாம்பூரில் உள்ள பில்லரில் உள்ளது. நன்றி.